மக்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி. பிப்ரவரி 4ஆம் தேதிக்குரிய மொத்த நடப்பு நிகழ்வுகளையும் நம்ம டிஎன்பிஎஸ்சியோட புதிய பாடத்திட்டத்தின்படி அருமையான முறையில தொகுத்து வழங்க போறோம். சரியா? நிறைய திட்டங்கள் ஒவ்வொரு தலைப்புகளை வழங்கப்படுற எல்லா செய்திகளையும் நம்ம தனித்தனியா வழங்க போறோம். அதே மாதிரி நிறைய கேள்விகளும் நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். சரியா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. எல்லா கேள்விகளுக்கும் சூப்பரா பதில் சொல்லிட்டும் இருங்க. ஓகேவா? ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் பிப்ரவரி 4ஆம் தேதி. பிப்ரவரி 4ஆம் தேதி ஒரு முக்கியமான இரண்டு தினங்கள் இருக்குது. அது என்ன தினம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலக புற்றுநோய் தினம். சரி, வேர்ல்டு கேன்சர் டே. சரி, புற்றுநோய் தொடர்பான ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறதுக்காக உலக புற்றுநோய் தினம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. அதே மாதிரி நம்மளுடைய அண்டை நாடான இலங்கை, சரியா, ஸ்ரீலங்காவோட சுதந்திர தினம் இன்றைய தினம் பிப்ரவரி 4ஆம் தேதி. சரியா? அதுதான் இன்றைய தினத்துக்கான சிறப்புகள். இனிமே நம்ம பார்க்க போறது இன்றைய செய்தித்தாள்களில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகள் பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் நியூஸ் பாருங்கம்மா. தமிழ்நாடு தொடர்பான ஒரு செய்தி, சென்னை ஐஐடி. ஓகேவா? அதனுடன் தொடர்புடைய செய்தி பாருங்கம்மா. புற்றுநோய் மரபணு தரவு தளம். சரி, அந்த நம்ம பிப்ரவரி 4 உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு ஒரு தரவு தளம், சரி, ஒரு டேட்டா சென்டர் வந்து என்ன பண்ணிருக்கிறாங்க, ரீசெண்டா ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாங்க. தொடங்கியது சென்னை ஐஐடி. என்ன சொல்லி பாருங்க, இந்தியாவிலேயே முதல் முறையாக, ஓகேவா, புற்றுநோய் மரபணு தரவு தளத்தை சென்னை ஐஐடி அறிமுகப்படுத்தியுள்ளது. சரி, Chennai IIT, Indian Institute of Technology. ஓகேவா? இந்தியா முதல் ஐஐடி எதுமா சொல்லு பார்க்கலாம். இந்தியன் முதல் ஐஐடி என்ன ஆரம்பமே கேள்வி நினைக்க கூடாது. எந்த லைன்ல இருந்தனாலும் நம்ம ரெடியா இருக்கணும். சரியா? இந்தியன் முதல் ஐஐடி சொல்லு பார்க்கலாம். எந்த ஐஐடிமா? இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் ஐஐடி கரக்பூர் ஐஐடி. சரியா? காரக்பூர் அல்லது கரக்பூர் ஐஐடி மேற்கு வங்க மாநிலத்தில் அமைந்துள்ளது. சரியா? 1951 தொடங்கப்பட்டது இந்தியன் முதல் ஐஐடி. அமைந்துள்ள இடம் கரக்பூர் ஐஐடி. இந்த மாநிலம் மேற்கு வங்க மாநிலம். சரிங்களா? அதனை தொடர்ந்து 1959ல சென்னை ஐஐடி தொடங்கப்பட்டது. 1959ல. ஓகேவா? கவனமா இருங்கம்மா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது சென்னை ஐஐடி. ஓகேவா? அடுத்து உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு என்னைக்குமா, பிப்ரவரி 4ஆம் தேதி புற்றுநோய் ஆராய்ச்சிக்காக நாட்டின் முதல் புற்றுநோய் மரபணு தரவுத்தளத்தை சென்னை ஐஐடி இயக்குனர் காமகோடி அவர்கள் வெளியிட்டுள்ளார். ஓகேவா? புற்றுநோய் மரபணு திட்டத்தை கடந்த 2020ஆம் ஆண்டு இதே சென்னை ஐஐடி தொடங்கியுள்ளது. கவனமா இருங்க, இது ஒரு முக்கியமானது. புற்றுநோய் தொடர்பான ஒரு மரபணு திட்டம். சரிங்களா? இந்த மரபணு திட்டத்தை 2020ஆம் ஆண்டு ஆல்ரெடி சென்னை ஐஐடி தொடங்கிட்டாங்க 2020ல. சமீபத்துல 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 4 உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு இந்த புற்றுநோய் தொடர்பான ஒரு மரபணு தரவு தளம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த தரவு தளமானது புற்றுநோய் தொடர்பான பல்வேறு ஆராய்ச்சியாளர்களுக்கும் முக்கியம் அந்த மாணவர்களுக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? அதற்காக தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்த செய்தி போலாமா?
நெக்ஸ்ட் அடுத்து ஒரு தேசிய செய்தி, ஒரு முக்கியமான ஒரு திட்டம். சரியா? தேசிய செய்தியில ஒரு அருமையான ஒரு திட்டம் வந்து நியூஸ்ல வந்திருக்குது பாருங்கம்மா. PM Surya car, சரியா? சூர்யா கார் முஃப்த் பிஜ்லி யோஜனா. சரியா? PM, ஓகேவா? சூர்யா கார் முஃப்த் MUFT, Muft Bijli, பட்டாசு பேர் வந்திருக்கு பாருங்க, பிஜ்லி யோஜனா. ஓகேவா? இந்த திட்டமானது எப்ப அறிவிக்கப்பட்டதுன்னு சொல்லி பாருங்க, 2024-25 பட்ஜெட்டில். ஓகேவா? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன்கள் இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேவா? எதற்காக சொல்லி பாருங்க. சாரி, வீட்டின் மேற்கூரையில் சோலார் பேனல்கள் பொருத்த மத்திய அரசு சார்பில் 1 கிலோவாட் சிஸ்டத்திற்கு ரூபாய் 30,000 ரூபாயும். ஓகேவா? கவனமா இருக்குமா? என்ன நோக்கம் அப்படின்னா, நம்ம வசிக்கும் வீடுகளில் உள்ள மேற்கூரையில இந்த டாப்ல பாத்தீங்கன்னா சூரிய தகடுகளை சோலார் பேனல் அமைப்பதற்கு மத்திய அரசானது அதிகபட்சம் ரூபாய் 78,000 வரைக்கும் மானிய உதவி வழங்குறாங்க. சரிங்க? ஒரு 3 பிரிவுகளா பிரிச்சு கொடுக்குறாங்க. யாருக்கு எவ்வளவு ரூபாய் கொடுப்பாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். சரியா? பாருங்க, மேற்கூரையில் சோலார் பேனல் பொருத்த மத்திய அரசு சார்பில் 1 கிலோ சிஸ்டத்திற்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? ரூபாய் 30,000-உம், 2 கிலோவாட் கெப்பாசிட்டி இருக்கிற அந்த சூரிய மின்சாரத்தை தயாரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு ரூபாய் 60,000 வரைக்கும், 3 கிலோவாட் தயாரிக்க அவங்களுக்கு முடியும் அப்படின்னா அவங்களுக்கு ரூபாய் 78,000 வரைக்கும் என்ன பண்றாங்க? மானியம், சரியா, சப்சிடி வழங்கப்படுகிறது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ சூரிய அந்த வீட்டுக்கூரையில், ஓகேவா, அந்த சூரிய சக்தியை பயன்படுத்தி மின்சாரத்தை தயாரிப்பதற்கு மத்திய அரசு வழங்கும் மானிய உதவி தொகை திட்டம். அந்த திட்டத்தின் பெயர் என்னமா? PM Surya Ghar Muft Bijli Yojana. ஓகேவா? இது அறிவிக்கப்பட்டது 2024-25 பட்ஜெட்ல அறிவிச்சுக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து வேற என்ன ஸ்பெஷல் இந்த திட்டத்துல சொல்லி பாருங்க. 3 கிலோவாட் சிஸ்டத்திற்கு ரூபாய் 78,000, அதை பார்த்தோம் லாஸ்டா. அடுத்து இந்த திட்டம் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 300 யூனிட் இலவச மின்சாரம் வழங்குவதை நோக்கமாக கொண்டது. இந்த திட்டத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு வீட்டிற்கு, அந்த ஒரு வீட்டுல இருக்க ஒரு மேற்கூரை இருக்கிற அந்த வீட்டிற்கு மாதந்தோறும் 300 யூனிட் வந்துட்டு ஃப்ரீயா நாங்க வந்து உங்களுக்கு மின்சாரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த திட்டத்தின் மூலம். அது ஒரு முக்கியமான ஒரு சிறப்பா இருக்கு. இது தவிர என்ன நன்மைன்னு சொல்லி பாருங்க. தேவைக்கு போக அவங்க சூரிய அந்த வீட்டின் இந்த மேற்கூரையில தயாரிக்கக்கூடிய மின்சாரத்தை அவங்க ஓன் யூஸுக்கு பயன்படுத்திக்கலாம், சொந்தமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த தேவைக்கு போக மீதமுள்ள மின்சாரத்தை ரிவர்ஸ் மீட்டர், இந்த வார்த்தையை பார்த்துக்கோங்க, ரிவர்ஸ் மீட்டர் மூலம் அரசிற்கு வழங்கி பணம் பெறலாம். சரியா? ஒரு யூனிட் கரண்ட்டுக்கு இவ்வளவு ரூபாய் அப்படிங்கிற மாதிரி பேசி அரசாங்கத்திடமிருந்து அவங்க வந்து ஒரு வருமானத்தையும் பெற்றுக்கொள்ள முடியும் இந்த திட்டத்தின் மூலமாக. சரியா? தகுதி பாருங்க, இந்த திட்டத்தை சேர்றதுக்கு தகுதிகள்: இந்திய குடியுரிமை பெற்றவராகவும் மேற்கூரை கொண்ட சொந்த வீடு கொண்டவராகவும் இருக்க வேண்டும். சரி, இந்தியன் சிட்டிசன் இருக்கணும். அதே மாதிரி வீட்டு கூரை, சரி, அந்த டாப் இருக்கிற மாதிரி, வீட்டு மாடி இருக்கிற மாதிரி சொந்தமாக வீடு இருக்க வேண்டும். சரிங்களா? எவ்வளவு ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாமா? அதிகபட்சம் 78,000 வரைக்கும் மானிய உதவி வழங்கப்படுகிறது. சரிங்களா? இது திட்டங்களை கேட்கலாம். அதே மாதிரி சூரிய சக்தியை பயன்படுத்துறதுனால நமக்கு அந்த பொல்யூஷன், ஓகேவா, அந்த மாசுபாடுங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால சுற்றுச்சூழல் தொடர்பான அந்த திட்டங்களையும் கேட்கலாம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த திட்டம், மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து போலாமா? அடுத்து சுகாதாரம் தொடர்பான ஒரு செய்தி. சமீபத்துல இந்தியாவிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி சில நோய்கள் அதிக அளவு பரவிட்டு வருதுன்னு சொல்றாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், அந்த பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு சொல்ற மம்ஸ் நோய், அதை பார்த்திருந்தோம். அப்புறம் டெங்கு பாதிப்பும் சமீப காலங்கள்ல தமிழ்நாட்டுல அதிகமா பரவிட்டு இருக்கு. ஓகேவா? அந்த மாதிரி ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஒரு நோய் பாருங்க, ஒவ்வொரு பேர் போட்டிருந்தாங்க. சார் குயிலைன், இல்ல இன்னொரு இடத்துல குல்லைன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க, GUILLAIN. ஓகேவா? பாருங்க, இந்த நோயானது நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். சரி, ஜிபிஎஸ் ஷார்ட்டா என்ன சொல்றாங்க அதை, இந்த குல்லைன் பரே சிண்ட்ரம் அப்படிங்கிறத ஜிபிஎஸ் நோய் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஜிபிஎஸ் நோயானது வைரஸ் அல்லது பாக்டீரியா பாதிப்பால் உருவாகும். சரிங்களா? இந்த நோயானது உடலில் உள்ள நரம்புகளை பாதிக்கும் ஒரு குறுகிய கால ஆனால் உயிருக்கு ஆபத்தான கோளாறு, ஒரு பிரச்சனை. சரி, சாதாரண ஒரு நோய் தான், குறுகிய காலம் தான் இருக்கும். ஆனா அந்த குறுகிய காலத்துல உயிருக்கே ஆபத்தான நிலையில் அது வந்து கொண்டு வந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து இந்த ஜிபிஎஸ் நோயின் மூலமாக சரி நம்மளுடைய முகம், மார்பு, கால் மற்றும் ஓகேவா, கால் மற்றும் இந்த தசைகளில் தசை பலவீனம், வலி மற்றும் குறுகிய கால செயலிழப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகளை நமக்கு உண்டு பண்ண சொல்றாங்க. இந்த பிரச்சனைகள் நமக்கு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில அறிகுறிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி பாருங்க. சரியா? அதுக்கான சிம்டம்ஸ் பாருங்க. விரல்கள் மற்றும் கால்களில் உணர்வு குறைதல். சரி, உணர்வு குறைஞ்ச மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்க டக்குன்னு என்ன நினைப்பீங்க, குளிர்காலம் பனிக்காலத்துல நமக்கு உணர்வு இல்லாத மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு இங்க வரைக்கும் கேட்குது. சரிங்களா? இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும். சரி, தொடர்ந்து இருந்ததுன்னா கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்து விரல்கள் மற்றும் கால் விரல்களில் வலி. அடுத்து கால் வந்து பார்த்தீங்கன்னா பலவீனமாக காணப்படும். சரி, வழக்கமா நம்ம கால் இருக்கிற ஒரு கண்டிஷனோட இந்த நோய் பாதிப்பு வந்துச்சுன்னா கொஞ்சம் வீக்கா நம்ம ஃபீல் பண்ண சொல்லிக்கிறாங்க. அடுத்து நடப்பதில் சிக்கல்கள், சுவாச பிரச்சனைகள், நம்ம ஏதாச்சும் சாப்பிட்டோம்னா அதை விழுங்குவதில் உள்ளுக்குள்ள அந்த தொண்டை வலி, அந்த மாதிரி சிக்கல்கள். அடுத்து முக பலவீனம், பார்வை மாற்றங்கள். சரியா? இது எல்லாமே இந்த நோய்க்கான அறிகுறி. இந்த நோய்க்கான அறிகுறி ஜிபிஎஸ். ஓகேவா? கவனமா இருங்க. இந்த ஜிபிஎஸ் என்னமா பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ஜிபிஎஸ் எந்த நாட்டில் பயன்படுத்தப்படும்?
அமெரிக்கா. அமெரிக்காவிற்கு சொந்தமான அந்த அமைப்புக்கு என்ன பேரு? ஜிபிஎஸ் அமைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த ஜிபிஎஸ்க்கு பதிலாக இந்தியா என்ன உருவாக்க போறாங்க? என்ன உருவாக்க போறாங்க? நம்ம ஏற்கனவே பார்த்துட்டது IRNS. இந்த செயற்கைக்கோள் வரிசையில எந்த வசதி? நேவிக் வசதி. சரியா? இந்த நேவிக் அப்படிங்கிற சொந்தமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தரை, சரியா, விமான போக்குவரத்து, இது மாதிரி எல்லா போக்குவரத்துகளுக்கும் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய ஒரு வழிகாட்டு செயற்கைக்கோள் திட்டம். கவனமா இருங்க. நேவிக் எதற்கு மாற்றாக? ஜிபிஎஸ்க்கு மாற்றாக. இது இந்த ஜிபிஎஸ், இது வந்து ஜிபிஎஸ். ஓகேவா? ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு, கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து பொருளாதார செய்திகள். 16வது நிதி ஆணையம், பினான்ஸ் கமிஷன். இதை பத்தி தனியா நம்ம எக்கனாமிக்ஸ்ல தனியா ஃபியூச்சர்ல பார்க்க போறோம். இருந்தாலும் இன்றைய செய்தித்தாள்களை இடம்பெற்றது. அதாவது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியில சொல்லியிருந்தாங்க. அதாவது மாநிலங்கள் தங்களுக்கு நிதி பகிர்வு பத்தல அப்படின்னா, அதாவது வரிகள் மூலமாக அந்த கிடைக்கக்கூடிய வருமானத்தை மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் கரெக்டா ஷேர் பண்ணி கொடுக்கிறது யாரோட வேலை? நிதி ஆணையம், பினான்ஸ் கமிஷன். சரியா? மாநிலங்கள் உங்களுக்கு தேவைன்னா நிதி ஆணையத்தை நீங்க அணுகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். சரிங்களா? அது தொடர்பான செய்தி, அதனால நம்ம இது கொடுத்துருக்கோம் பாருங்க. நிதி குழுவானது குடியரசுத் தலைவரால் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அமைக்கப்படும். சரி, அந்த பினான்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது இந்தியாவில் உருவாக்கப்பட்ட நாள் நவம்பர் 28, சாரி 22, 1951. எப்போ உருவாக்குனாங்கம்மா? பினான்ஸ் கமிஷன் உருவாக்கப்பட்டது நவம்பர் 22, 1951ல உருவாக்கப்பட்டது பினான்ஸ் கமிஷன். முக்கிய நோக்கம் மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் நிதியை பகிர்ந்தளிப்பது. ஓகேவா? சரி பாருங்க, இந்த குழுவானது நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்களிடம் இருந்து கருத்துக்களை பெற்று தனது பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும். அதாவது ஒரு நிதி ஆணையத்தோட பதவிக்காலம் பொதுவாக 5 ஆண்டுகள் இருக்கும். சரியா? 5 ஆண்டுகள் பதவியில இருக்கும்போது, ஓகேவா, செயல்பட்டு இருக்கும்போது புதிய நிதி ஆணையம், சரிங்களா, அந்த பதவிக்காலம் 5 ஆண்டுகள் நிறைவடைவதற்கு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக புதிய நிதி ஆணையத்தை உருவாக்கிடுவாங்க. சரிங்களா? 2 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட அந்த டைம்ல அந்த 2 வருஷமா என்ன செய்வாங்க அப்படின்னா, புதிய நிதி ஆணையமானது மாநில அரசுகள்கிட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அதாவது இந்த வரி பகிர்வு தொடர்பான பேச்சுவார்த்தை ஒவ்வொரு மாநிலமா போவாங்க. அப்படி போகும்போது அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அப்படிதான் தற்போது நிதியமைச்சரும் சொல்லியிருக்கிறாங்க. சரி, நிதி ஆணையத்திட உங்களோட கோரிக்கையில நீங்க வைங்க மாநில அரசுகளே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால செய்தியில வந்திருக்கு. சரிங்களா? பாருங்க, அரவிந்த் பனகாரியா சரியா தலைமையில் 16வது நிதிக்குழுவானது உருவாக்கப்பட்ட நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 31, 2023ஆம் ஆண்டு. எத்தனையாவது நிதி ஆணையம்? 16வது நிதி ஆணையம். சரி, நிதி ஆணையத்தை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பு சரத்து 280. சரி, 280ல சொல்லியிருப்பாங்க. அதனால நிதி ஆணையம்ங்கிறது கான்ஸ்டிடியூஷனல் பாடி, மறந்துடாதீங்க. சரி, அரசியல் சார்ந்த அமைப்பு, கவனமா இருக்கணும். சரிங்களா? சரி, இப்ப தற்போது செயல்பாட்டில் உள்ளது 15வது நிதி ஆணையம். சரி, 15வது நிதி ஆணையம் தான் செயல்பாட்டில் இருக்கு. அவருடைய காலம் 2021ல இருந்து 26 வரைக்கும் இருக்கும். சரிங்களா? அவருடைய தலைவர் நந்த கிஷோர் சிங். சரிங்களா? அதற்கு அடுத்து தற்போது 16வது நிதி ஆணையத்தின் தலைவராக யாரை போட்டுக்கிறாங்கம்மா? அரவிந்த் பனகாரியா. இந்த ஆணையம் எப்ப உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31, 2023ஆம் ஆண்டு. சரிங்களா? 16வது நிதி குழுவானது, சரிங்களா, யார் தலைமையிலானது? அரவிந்த் பனகாரியா தலைமையிலான 16வது நிதி குழுவானது 2025 அக்டோபர் 31ஆம் தேதிக்குள் பரிந்துரைகளை வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதாவது மாநிலங்களுக்கும் மத்திய அரசுகளுக்கும் எவ்வளவு சதவிகிதம் வரி பகிர்வு வழங்க வேண்டும் அப்படி சொல்லிட்டு இந்த பரிந்துரைகளை வழங்க கடைசி தேதி என்னைக்கு சொல்லிக்கிறாங்க? அக்டோபர் 31, 2025. கவனமா இருங்க, ஒவ்வொரு டேட்டும் முக்கியம். உருவாக்கப்பட்ட டிசம்பர் 31, 2023. அதே மாதிரி பரிந்துரைகள் 16வது நிதி ஆணையத்தின் பரிந்துரைகள் வழங்க கடைசி நாள் அக்டோபர் 31, 2025. சரியா? அடுத்து பாருங்க, மாநிலங்களுக்கு மத்திய அரசு பகிர்ந்தளிக்கும் வரி வருவாயை 32% 42% 14வது நிதிக்குழு பரிந்துரைத்திருந்தது. ஓகேவா? இதுக்கு முன்னாடி 14வது நிதி ஆணையமானது மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்கும் நிதி பகிர்வு விகிதம் எத்தனை சதவீதம் சொல்லியிருக்கிறாங்க? 42%. ஏற்கனவே இருந்தது 32, 42 மாத்திருக்கிறாங்க. இந்த நிதி ஆணையம் 14வது நிதி ஆணையம். சரி, ஒய் வேணுகோபால் ரெட்டி தலைமையில் இருந்த 14வது நிதி ஆணையம் 42% பரிந்துரைத்திருந்தாங்க. ஓகேவா? அதன் பிறகு நந்த கிஷோர் சிங் சொல்ற என் கே சிங் அவர்கள் 15வது நிதி ஆணையத்தின் தலைவராக இருக்கும்போது இந்த வரி பகிர்வு வீதத்தை எத்தனை சதவீதமாக? 41% மாத்திருக்கிறாங்க. சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. சரி, தற்போது செயல்பாட்டில் உள்ள 15வது நிதி ஆணையத்தின் பரிந்துரையின் விகிதம் 41%. சரியா? மாநிலங்கள், பல்வேறு மாநிலங்கள் இதை அட்லீஸ்ட் ஒரு 50% உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், சரியா, கிடைக்கிறதுல ஆளுக்கு பாதியா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய மாநிலங்கள் வலியுறுத்துறாங்க. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சரியா? அப்ப என்ன பார்த்துக்கிறோம்? 16வது நிதி ஆணையம் தலைவர் அரவிந்த் பனகாரியா. ஒரு பினான்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது ஆர்டிகல் 280ல சொல்லியிருப்பாங்க. இதோட முக்கியமான வேலை என்னமா? மத்திய அரசிற்கும் மாநில அரசுகளுக்கும் கிடைக்கிற வரி வருவாயை பகிர்ந்தளிப்பது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எக்கனாமிக்ஸ்ல 100% ஒரு ஒரு எக்ஸாம் நம்ம கேட்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து நியமனங்கள், செய்திகள் அங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு சில நியமன சில முக்கியமான பதவிகள் செய்தியில வந்தது. அதை நம்ம சேர்த்து மொத்தமா கொடுத்துட்டேன், கொஞ்சம் பாருங்கம்மா. சரியா? தற்போது மத்திய அரசிற்கான நிதி செயலராக இருப்பவர், சில பினான்ஸ் செக்ரட்டரியாக இருப்பவர் யாருமா? துகின் காந்த பாண்டே. சார் துகின் காந்த பாண்டே அவர்கள் தான் நிதி செயலராக இருப்பாங்க. சரியா? இந்தியாவோட எந்த கரன்சி நோட்ல நிதி செயலரின் கையெழுத்து இடம்பெற்றிருக்கும்? 1 ரூபாய் கரன்சி நோட்ல. அதை தவிர எல்லா கரன்சி நோட்ல யாரோட சைன் இருக்கும்? இந்திய ரிசர்வ் வங்கியின் கையெழுத்து இடம்பெற்றிருக்கும். கவனமா இருங்க, அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பதவியில் இருப்பவர் நிதி செயலர். தற்போது யார் இருக்கிறாங்க? துகின் காந்த பாண்டே.
அடுத்து வெளியுறவுத்துறை செயலர், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் செக்ரட்டரி, சரியா, செயலா இருப்பவர் விக்ரம் மிஸ்ரி. இவர் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதவி. சரியா? இந்தியாவுக்கு சீனாவுக்கு இருக்கிற சில பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவர் தான் பேசி கொஞ்சம் சால்வ் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரோட பேரு விக்ரம் மிஸ்ரி, வெளியுறவுத்துறை செயலர். வெளியுறவுத்துறை அமைச்சராக இருப்பவர் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது, அது வந்து எஸ் ஜெய்சங்கர். சரியா? மினிஸ்டர் கேட்ட எஸ் ஜெய்சங்கர், இவர் வந்து செக்ரட்டரி. கவனமா இருங்க. அடுத்து தலைமை பாதுகாப்பு ஆலோசகர். தலைமை பாதுகாப்பு ஆலோசகர் இருப்பவர் அஜித் தோவல். சரியா? முக்கியமான ஒரு பதவி. அஜித் தோவல் தான் தற்போது பாதுகாப்புக்கான தலைமை ஆலோசகராக இருக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து தலைமை அறிவியல் ஆலோசகர், சீஃப் சயின்டிபிக் அட்வைசராக இருப்பவர் தற்போது அஜய் குமார் சூட். சரி, அஜய் குமார் சூட். இங்க வந்து அஜித், இங்க அஜய். கவனமா இருங்க, அஜித், இங்க அஜய். ஓகேவா? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதவி. இந்த அறிவியல் ஆலோசகர் பதவி அப்படிங்கிறது 1999ல உருவாக்கப்பட்டது. சரியா? யாருக்காகவே சிறப்பாக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாள் குடியரசுத் தலைவர், நாட்டின் 11வது குடியரசுத் தலைவராக இருந்தவர் அப்துல் கலாம் அவர்கள். ஓகேவா? இரண்டாவது அணுகுண்டு பரிசோதனை பொக்ரான்ல 1998ல இந்தியா வந்து மேற்கொண்டாங்க. அந்த பரிசோதனைக்கு வச்ச பேரு ஆபரேஷன் சக்தி. சரி, நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த அணுகுண்டு பரிசோதனை, இரண்டாவது அணுகுண்டு பரிசோதனை நடத்தினாங்க. ஓகேவா? அந்த அணுகுண்டு பரிசோதனை பார்த்தீங்கன்னா அந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி பயன்படுத்தி பண்ணதுனால அந்த மே 11, சரியா, 1998 அந்த மே 11 தான் நமக்கு இந்தியாவில தேசிய தொழில்நுட்ப தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. சரிங்களா? இந்த அணுகுண்டு பரிசோதனை நடத்தினதுல முக்கியமான பங்கு அப்துல் கலாம் அவர்களுக்கு இருந்திருக்கு. ஓகேவா? அதனால அவருடைய சேவை இந்தியாவிற்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காகவே உருவாக்கப்பட்ட பதவி தான் இந்த அறிவியல் ஆலோசகர் அப்படிங்கிற பதவி. இதோட முதல் தலைவராக இருந்தவரும் அப்துல் கலாம் அவர்கள் தான். எந்த வருஷம்? 1999ல. 98ல பொக்ரான் அணுகுண்டு பரிசோதனை. சரியா? அடுத்து 99ல அறிவியல் ஆலோசகர் பதவி முதல் முறை உருவாக்கப்பட்டது. அதன் தலைவராக இருந்தவர் அப்துல் கலாம் அவர்கள். சரியா? அதே மாதிரி தற்போது இந்த பதவியில் இருப்பவர் யாரு? அஜய் குமார் சூட் அவர்கள். மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்து தலைமை பொருளாதார ஆலோசகர், முக்கியமான ஒரு பதவி. Sir, Chief Economic Adviser to the Government of India யாருன்னு பார்த்தீங்கன்னா அனந்த நாகேஸ்வரன். சரி, அனந்த நாகேஸ்வரன் அவர்கள் தான் பொருளாதாரம் தொடர்பான ஒரு ஆலோசகராக இருக்கிறாங்க. சரியா? அடுத்து CBDT, Central Board of Direct Taxation. சரி, மத்திய நேரடி வரிகள் வாரியத்தின் தற்போதைய தலைவராக இருப்பவர் ரவி அகர்வால். சரியா? பட்ஜெட் வர தாக்கல் பண்ணிருக்கிறாங்க. வருமான வரியில நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. சரியா? அதனால இந்த அமைப்பு முக்கியத்துவம் பெறுகிறது. கவனமா இருங்க. யாருமா? ரவி அகர்வால். எதுக்கு? CBDT, Central Board of Direct Taxation தற்போதைய தலைவர். இது எல்லாமே தவிர்க்க முடியாத, கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய முக்கியமான பதவிகள். கவனமா இருக்கு. சரியா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து முக்கியமான ஒரு விளையாட்டு செய்தி பாருங்கம்மா.
டாடா ஸ்டீல் செஸ் 2025. சரி, டாடா ஸ்டீல் அப்படின்னு அந்த நிறுவனத்தோட பேரை பார்த்துட்டு இந்தியாவில் போட்டி நடைபெற்றது நினைக்க வேண்டாம், கவனமா இருங்க. இந்த டாடா ஸ்டீல் செஸ் அந்த போட்டியானது, சரி, செஸ் போட்டி, சதுரங்க போட்டி, உலகின் விம்பிள்டன். ஓகேவா? விம்பிள்டன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிராண்ட் ஸ்லாம் அந்தஸ்து பெற்ற டென்னிஸ் போட்டி தொடர்கள் மொத்தம் 4 இருக்கு. சரியா? 4 இருக்கு. அதுல ஆஸ்திரேலியன் ஓபன் சொல்லுவாங்க, ஆஸ்திரேலியன் ஓபன், அடுத்து பிரெஞ்சு ஓபன், அடுத்து லண்டனில் நடைபெறும் அந்த முக்கியமான டென்னிஸ் போட்டியோட பேரு விம்பிள்டன். அடுத்து நான்காவது பார்த்தீங்கன்னா யூஎஸ் ஓபன், அமெரிக்க ஓபன் சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த 4 தான் கிராண்ட் ஸ்லாம் அந்தஸ்து பெற்ற டென்னிஸ் போட்டி தொடர்கள். அதுல முக்கியமானது விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி. சரிங்களா? இங்க என்ன சொல்றாங்கன்னா செஸ் உலகின் விம்பிள்டன் என்று அழைக்கப்படும், சரியா, டாடா ஸ்டீல் மாஸ்டர் தொடரானது நெதர்லாந்து நாட்டில் நடைபெற்றது. சரியா? நெதர்லாந்து நாட்டில் தான் நடைபெற்றது இந்த போட்டியானது. அதுக்கு என்ன பேரு? செஸ் உலகின் விம்பிள்டன் என்று அழைக்கப்படும் இந்த போட்டி தொடர். ஓகேவா? ஓகே. இறுதிப் போட்டியில் இந்தியாவை சேர்ந்த முன்னணி வீரர்கள், அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த கிராண்ட் மாஸ்டர்கள், சில கிராண்ட் மாஸ்டர்கள் யாரெல்லாம்? பிரக்ஞானந்தா மற்றும் தற்போதைய நடப்பு உலக சாம்பியன் டி குகேஷ் ஆகிய 2 பேரும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்று விளையாடினாங்க. சரியா? இதில் பிரக்ஞானந்தா சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார். முதல் முறையாக இந்த டாடா ஸ்டீல் செஸ் போட்டியில பிரக்ஞானந்தா அவர்கள் சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? பாருங்க, 2006ஆம் ஆண்டு விஸ்வநாதன் ஆனந்த், சரியா, இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர், இந்தியாவில முதல் முறையாக விளையாட்டுத்துறைக்கான உயரிய விருதான எந்த விருதுமா? ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருது, பழைய பேரு, இப்போ தயான்சந்த் கேல் ரத்னா விருது. சரிங்களா? அந்த கேல் ரத்னா விருதை வென்ற முதல் இந்தியர் விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள். சரியா? இவர் தான் இந்த டாடா ஸ்டீல் செஸ் போட்டியில கடைசியாக இந்தியாவிலிருந்து சாம்பியன் பட்டத்தை வென்றவர். சரி, ஆனா 4-5 முறை வின் பண்ணியிருக்கிறாரு. கடைசியாக விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் வின் பண்ணது 2006ல. அதற்கு பிறகு இந்த தொடரில் சாம்பியன் பட்டத்தை வென்று, ஓகேவா, வென்ற இந்தியர் அப்படிங்கிற பெருமை யார் பெற்றிருக்கிறாங்க? தமிழ்நாட்டை சேர்ந்த பிரக்ஞானந்தா. சரிங்களா? கவனமா இருங்க. இறுதிப் போட்டியில யாரை வீழ்த்தினாங்க? டி குகேஷ் அவர்கள். அவர்தான் சிங்கப்பூரில் நடைபெற்ற அந்த போட்டியில் 18 வயசில் பட்டத்தை வென்று உலகின் இளம் வயது செஸ் சாம்பியன் அப்படிங்கிற பட்டத்தை வின் பண்ணாங்க. யாரு? டி குகேஷ். அவரையே இறுதிப் போட்டியில வீழ்த்தியவர் யார் இப்ப தற்போது? பிரக்ஞானந்தா. ஓகேவா? போட்டி நடைபெற்ற நாடு நெதர்லாந்து. போட்டியின் பெயர் டாடா ஸ்டீல் செஸ் போட்டி 2025. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்தாக ஒரு முக்கியமான விருதுகள் பாருங்க. கிராமி விருது இசைத்துறைக்கு வழங்கப்படும் ஒரு முக்கியமான ஒரு விருது. விருதின் பெயர் கிராமி அவார்டு சொல்லுவாங்க. சரி, கிராமி அவார்டு. சரியா? சந்திரிகாவிற்கு வழங்கப்பட்டுள்ள இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒரு நபர் இந்த கிராமி விருதை வாங்கியிருக்கிறாங்க. அதனால இந்த விருது முக்கியத்துவம் பெறுகிறது. பாருங்க, உலக இசை கலைஞர்களை கௌரவிக்க ரெக்கார்டிங் அகாடமி, என்ன பேருமா? ரெக்கார்டிங் அகாடமி அமைப்பால் நடத்தப்படும் 67வது கிராமி விருதுகள் வழங்கும் விழா அமெரிக்காவில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில், ஓகேவா, நடைபெற்றது. வழக்கமாக இந்த கிராமி விருதா இருக்கட்டும், அதே மாதிரி ஆஸ்கார் விருதுகளா இருக்கட்டும், எங்குதான் நடைபெறும்?
லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெறும். சரிங்களா? ஓகேவா? நடப்பாண்டில் சமீபத்தில் இந்த கிராமி விருது எத்தனை விருதாக? 67வது ஆண்டு விருதாக வழங்கப்பட்டது. சரிங்களா? இதில் சிறந்த நவீன கால இசை ஆல்பம், ஓகேவா, அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில திரிவேணி, சார், திரிவேணி என்ற பெயரிடப்பட்டுள்ள இசை ஆல்பத்திற்காக இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க பாடகி, சரிங்களா, என்ன பேருமா, சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு, ஓகேவா, கிராமி விருது வழங்கப்பட்டுள்ளது. சரி, அந்த கிராமி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? சந்திரிகா கிருஷ்ணமூர்த்தி. அவங்களோட ஆல்பத்துக்கு அந்த டைட்டிலுக்கு என்ன பேருமா? திரிவேணி. திரிவேணி வேற எங்க பார்த்தோம்? திரிவேணி சங்கமம் ஞாபகம் இருக்கா? கங்கா, யமுனா, சரஸ்வதி மூன்று நதிகளும் சங்கமிக்கும் பிரயாக்ராஜ் என்று அழைக்கப்படும் அலகாபாத்ல எது நடைபெற்று வருகிறது? மகா கும்பமேளா. சரிங்களா? அந்த பேர் தான் கிட்டத்தட்ட வந்திருக்குது பாருங்க. திரிவேணி இசை ஆல்பம், கவனமா இருங்க. சரிங்களா? யாருக்கு வழங்கியிருக்கிறாங்கம்மா? சந்திரிகா. இது வந்துட்டு கிராமி விருது வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இரண்டாவது முறையாக இந்த விருதை வாங்கியிருக்கிறாங்க சந்திரிகா அவர்கள். சரிங்களா? சரி பாருங்க, கூடுதல் தகவல்கள். இது இவருடைய இரண்டாவது கிராமி விருது ஆகும். சரியா? சென்னையை பூர்வீகமாக கொண்டவர். கவனமா இருங்க. எங்கம்மா இவங்க ஆர்ஜின்? சென்னை தான். ஓகேவா? 2009ஆம் ஆண்டில், ஓகேவா, வெளியான சோல் கால் என்ற இசை ஆல்பத்திற்காக இதே சந்திரிகா அவர்கள் தனது முதல் கிராமி விருதை வாங்கியிருக்கிறாங்க. எந்த வருஷம்? 2009ஆம் ஆண்டு. தற்போது மறுபடியும் பார்த்தீங்கன்னா திரிவேணி அப்படிங்கிற ஒரு ஆல்பத்திற்காக இரண்டாவது முறையாக கிராமி விருதை வாங்கியிருக்கிறாங்க. யாரு? சந்திரிகா அவர்கள். சரிங்களா? எந்த ஆண்டு வாங்கினாங்க முதல் முறையாக? 2009ஆம் ஆண்டு. இதே 2009ஆம் ஆண்டு தான் யாருமா? இசை புயல் யாருமா? அல்லா ரக்கா AR Rahman. சரியா? AR Rahman என்று அழைக்கப்படும் அல்லா ரக்கா ரஹ்மான் அவர்கள் இந்த படத்திற்காகமா ஸ்லம் டாக். சரியா? ஸ்லம் டாக் மில்லியனர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரியா? ஒரு சேரி பகுதியில் வசிக்கும் மாணவன், சரியா, ஒரு பையன் பார்த்தீங்கன்னா இந்த கோடீஸ்வரன் அப்படி சொல்லுவாங்கல்ல, இந்த குரோர்பதி நிகழ்ச்சி, அதுல கலந்துகிட்டு எல்லா கேள்விகளுக்கும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை அப்படி யோசிச்சு யோசிச்சு பதில் சொல்லி வந்து என்ன பண்ணிருப்பாரு? டைட்டில் வின் பண்ணி இந்த கோடியை 1 கோடி ரூபாய் வின் பண்ணியிருப்பார். எப்படிதான் ஒரு சாதாரண பையன் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில இப்படி டஃப்பான கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அதை மையப்படுத்தி தான் அந்த படம் போயிருக்கும். அந்த படத்திற்கு இசையமைத்தவர் யாருமா? AR Rahman அவர்கள். அதுல பார்த்தீங்கன்னா சிறந்த பாடலுக்கான அந்த ஆஸ்கார் விருது வாங்கினாங்க. அந்த பாடலின் பெயர் ஜெய்கோ. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எந்த வருஷம்? 2009ஆம் ஆண்டு. அதே 2009ல தான் சந்திரிகா அவர்களுக்கு முதல் முறையாக கிராமி விருது வழங்கப்பட்டுள்ளது. ஞாபகம் வச்சுக்கோ. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் எடுத்து போலாம். இதுக்குதாமா நம்ம வீடியோவை ஃபுல்லா பாருங்க, இடையில அப்படி அப்படின்னு தள்ளி விட்டு பார்க்க வேண்டாம்னு சொல்றது. ஏன்னா நம்ம அவ்வளவு விஷயங்கள் பேக்ரவுண்ட்ல இருந்து, ஓகேவா, ஆரம்பத்துல என்ன, யாரு முதல்ல, ரீசெண்டா யாரு, என்ன காரணம் அப்படின்னு நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அதனால ஒரு வீடியோ நம்மளோட கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னா ஃபுல்லா பாருங்க, ஒரு நாள் மிஸ் பண்ண வேண்டாம். சரியா? அடுத்து பிப்ரவரி 4 முக்கிய தினங்கள் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். உலக புற்றுநோய் தினம், அப்புறம் இலங்கை நாட்டின் சுதந்திர தினம். சரிங்களா? அடுத்து போலாமா? அடுத்து கடைசியாக இன்றைய தினத்திற்கான தினம் ஒரு திட்டம். என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தா தோழி, சரி, தோழி தங்கும் விடுதி. இதுவும் செய்தியில வந்திருக்குது. இன்றைய செய்தித்தாளில் இடம்பெற்ற ஒரு திட்டம் தோழி தங்கும் விடுதி. சரியா? தமிழக அரசின் திட்டம். சரியா? யாரு தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழக அரசின் சமூக நலன் மற்றும் பெண்கள் மேம்பாட்டுத்துறை அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது. சரியா? இந்த தங்கும் விடுதியானது, இந்த தோழி என பெயரிடப்பட்டுள்ள தங்கும் விடுதியானது தொடங்கப்பட்ட நாள் ஜனவரி 4 2024. சரி, ஜனவரி 4 2024 அன்று முறைப்படி தொடங்கப்பட்டது. சரிங்களா? தமிழ்நாடு அரசானது தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனம், ஷார்ட்டா பாத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்கம்மா. தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனம், ஓகேவா, சார்பில் பணிபுரியும் பெண்களுக்கான மகளிர் விடுதிகளை தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் தொடங்கியுள்ளது. ஞாபகம் வச்சுக்கோங்க. திட்டம் தோழி அப்படிங்கிற பெயரிடப்பட்டுள்ள ஒரு தங்கும் விடுதி பெண்களுக்கானது, பணிபுரியும் பெண்களுக்கானது, மாணவிகளுக்கானதும் கூட. குறைந்த விலையில தங்குறதுக்கு இந்த விடுதிகள் உருவாக்கப்பட்டுள்ளது. பெயர் தான் தோழி. சரிங்களா? இது யார் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழக அரசின் சமூக நலன் மற்றும் பெண்கள் மேம்பாட்டு அமைச்சகம். இது யார் செயல்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனம். இது புதுசா உருவாக்கப்பட்டது, கவனமா இருங்க. சரிங்களா? கவனமா இருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Tamil Nadu working women's hostel corporation limited. ஓகேவா? அடுத்து பாருங்க. சரி பாருங்க, இதோட நன்மை பணிபுரியும் பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பான மற்றும் விலை மலிவான சில குறைஞ்ச விலையில தங்கும் அந்த விடுதிகளை சரிங்களா வழங்கும் நோக்கில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸ்டார்டிங்ல 9 மாவட்டங்களில் 11 இடங்களில் இந்த மகளிருக்கான அந்த தோழி விடுதிகள் செயல்பட்டு வருகிறது. தற்போது இன்றைய செய்தித்தாளில் இடம்பெற்ற காரணம் மேலும் 6 இடங்களில் இந்த விடுதிகள் தொடங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசு. சரிங்களா? அதுதான் இந்த திட்டம், தோழி மகளிருக்கான தங்கும் விடுதி திட்டம். சரிங்களா? ஜனவரி 4ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சரிங்களா? இதுதான் இந்த தினத்துக்கான மொத்த செய்திகள். கடைசியாக இன்றைய தினத்திற்கான கேள்விகள் ஆரம்பிக்கலாமா? மகளிருக்கான அந்த தங்கும் விடுதி, அந்த தங்கு விடுதியின் பெயர் என்ன? ஓகேவா? அந்த திட்டமானது, அந்த விடுதியானது தொடங்கப்பட்ட நாள் இன்றைய தினம். அதுதான் இந்த தினத்துக்கான முதல் கேள்வி. சரிங்களா? அது கூட சேர்த்து ஓகேவா என்ன ஒரு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, மதி. ஓகேவா? மதி என பெயரிடப்பட்டுள்ள அந்த திட்டமானது எதனுடன் தொடர்புடையது? சரியா? தோழி தெரிஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பா மதிங்கிற பேரும் தெரிஞ்சு வச்சிருக்கணும், கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? அது வந்து இரண்டாவது கேள்வி வச்சுக்கோங்க. தோழி முதல் கேள்வி, இரண்டாவது கேள்வி மதி. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து மதி. அடுத்ததாக சமீபத்தில் கிராமி விருதை வென்ற சந்திரிகா அவர்கள் சரிங்களா எந்த இசை ஆல்பத்திற்காக கிராமி விருதை பெற்றார்? அதே மாதிரி அது வந்து மூன்றாவது கேள்வி. நான்காவது கேள்வி, AR Rahman அவர்கள் எந்த திரைப்படத்திற்காக சரிங்களா ஆஸ்கார் விருதை எந்த ஆண்டு வாங்கினாங்க? அதே மாதிரி அவருடைய பாடலின் பெயரையும் சேர்த்து சொல்லிட்டீங்கன்னா மிக சிறப்பா இருக்கும். சரிங்களா? அது நான்காவது கேள்வி.
அடுத்து ஐந்தாவது கேள்வி, டாடா ஸ்டீல் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி எந்த நாட்டில் நடைபெற்றது? அதே மாதிரி அந்த போட்டி தொடரில், ஓகேவா, முதல் முறையாக யாரு வந்துட்டு சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணாங்க இந்தியாவில இருந்து? தற்போது 25ஆம் ஆண்டு இந்த போட்டியில் யாரு வந்து சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிக்கிறாங்க? ஓகேவா, அதை ஐந்தாவது கேள்வியா வச்சுக்கோங்க. இது ஏன்னா நீங்க நான் சொல்லாமலே நீங்க நிறைய பேர் ஒரு கேள்வி கேட்டா கூட அருமையான முறையில நிறைய பேர் சூப்பரா பதில் சொல்றீங்க, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சேர்த்து. சரியா? அது மத்தவங்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரே கேள்வியை மூணு மூணு கேள்வியா கூட நான் சேர்த்து கேட்டுட்டு இருக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அடுத்து கடைசி கேள்வியாக இன்றைய தினம் 16வது நிதி ஆணையம், சரியா? 16வது நிதி ஆணையம் எப்போது உருவாக்கப்பட்டது? ஓகேவா? அதே மாதிரி 16வது நிதி ஆணையத்தின் தலைவர் யார்? ஓகேவா? தலைவர் யார்? ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்க. இதான் இந்த தினத்துக்கான முக்கியமான கேள்விகள். எல்லா கேள்விகளுக்கும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.